Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் ரசம். ரொம்ப ரீஃப்ரெஷ்ஷான ஒரு ரசங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை வந்து நான் டிஃப்ரெண்ட்டான முறையில் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அடுத்து வெந்தயம் வந்து கொஞ்சம் ஓவராக போட்டுறாதீங்க, கசந்துரும். அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நம்ம போட்டுக்கிறோம். அடுத்து மிளகு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்ட மிளகு போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் போட்டாச்சு. அடுத்து நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். உங்கள் மிக்சி வந்து நல்லா அரைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே முழுசாக போட்டுக்கலாம், இல்லை வந்து சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கலாம். நான் இதை வந்து கட் பண்ணி சின்ன சின்ன துண்டாக வந்து அங்கங்கே கட் பண்ணி போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நான் வந்து மேலே ஒரு கீரல் போட்டுட்டு அதை வந்து நான் இதோட போடுறேன். ஒரு 4லேருந்து 5 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஐயோ நெல்லிக்காவா, அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குமே அப்படின்றதே நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த ரசத்தில் அந்த டேஸ்ட் வந்து மிக்ஸ் ஆகி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு 4 போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போடுறோம், அதனால் பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து வந்து தக்காளி, ஒரு தக்காளியை வந்து 4ஆக அறுத்து அதையும் போட்டிருக்கேன். அடுத்து கொத்தமல்லி கீரை, என் கையோடு அந்த கொத்தமல்லி கீரையும் வருது. உதிரியாக வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக அதை போட்டிருக்கேன். கொத்தமல்லியோட அந்த நெல்லிக்காயோட அந்த மிளகோட அந்த காரம் வந்து நம்ம தொண்டைக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பூண்டு ஒரு 4 பல் உரிச்ச பூண்டாக தான் நான் போட்டிருக்கேன். பூண்டை வறுத்தெல்லாம் போடலை. நம்ம ரசம் வைக்கிறப்ப எப்போதுமே எண்ணெயில் வந்து பூண்டை நசுக்கி அதை போட்டுருவோம், பச்சை மிளகாயும் பூண்டையும். நான் இதோடு சேர்த்து அரைக்க போகிறேன். அடுத்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயம். கெட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. என்கிட்ட பவுட்ரு பெருங்காயம் தான் இருக்குது, அதில் நான் வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கல் உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். தேவைன்னா வந்து நம்ம அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு எப்போ வேணாலும் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம ரசம் கொதிக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், நெல்லிக்காவோட கொட்டை எனக்கு தனியாக கிடச்சிருச்சு.
இந்த மூடியில் இருக்கிறதையும் நம்ம இதோடு சேர்த்து கலந்துக்கலாம். இந்த நெல்லிக்காயோட கொட்டை எனக்கு தனியாகவே வந்துடுச்சு. நான் வெறும் கீரல் போட்டு தான் அந்த நெல்லிக்காயை அரைச்சேன். எனக்கு கொட்டை வந்து தனித்தனியாக வந்துருச்சு. எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இது லைட்டாக தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். சும்மா வந்து நம்ம இதை லூஸ் பண்ணி நம்ம போடுறதுக்கு வசதியாக எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து ஒரு கடாயில் நல்ல சட்டி காஞ்சதும் கொஞ்சம் கனமான கடாயாக இருந்தால் உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றுவோம். நல்லெண்ணெயோடு இந்த ரசம் வைக்கிறப்போ நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நமக்கு அந்த ஹெல்த் பெனிஃபிட்டும் நமக்கு எல்லாம் நல்லா கிடைக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், 1லேருந்து 1.5 வரைக்கும் கூட நீங்கள் போடலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த கடுகை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு மிளகு வந்து ஒரு 4 மிளகு, ஜீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். ஏற்கனவே எல்லாமே நம்ம வந்து அந்த அரைச்ச மிக்சரில் இருக்கிறதுனால இது சும்மா தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் மட்டும் போட்டிருக்கோம். நல்லா தாளித்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட இது எண்ணெயிலே வதங்குற மாதிரி வச்சுக்குவோம். எல்லாத்தையும் போட்ட பிறகு அந்த மிக்சியில் கடைசியாக ஒட்டிகிட்டு இருக்கிறதுல நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி ஊற்றி அதை வந்து போடுவோம் இல்லையா, அதை இப்போ கலக்க வேண்டாம். அதை வந்து நம்ம கடைசியாக வந்து தண்ணி ஊற்றி மட்டும் மிக்சி ஜாரை வந்து கழுவி வச்சுக்கலாம். அந்த தண்ணியை வந்து நம்ம அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அரைச்ச எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷமாவது நம்ம எண்ணெயிலே இது வதங்குற மாதிரி கொஞ்சம் வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். இது எண்ணெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்காது. இருந்தாலும் நம்ம வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். ஒரு 5 நிமிஷம், 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம இது அந்த கலர் மாறும். அப்போ வந்து நம்ம வந்து இதை நிறுத்திக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு கலர் லைட்டாக மாறிடுச்சு.
அடுத்து நம்ம மிக்சியில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி எடுத்து இதோட கலக்க போகிறோம். அந்த மிக்சியை கழுவி மிச்சம் இருந்ததை மிக்சியை கழுவி அந்த தண்ணியை வந்து இதோட சேர்த்து ஊற்றிக்கலாம். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி வந்து நம்ம ஊற்ற போகிறோம். ஏற்கனவே புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை வடிகட்டிட்டு அந்த தண்ணியும் இதில் சேர்த்து ஊற்றுறோம். ரசம் வந்து நல்லா நீர்த்து இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு. அதனால் எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா கலக்கிட்டு அடுத்து ஒரு எலுமிச்சப்பழம் புளிய போகிறோம். அதில் எலுமிச்சப்பழத்தில் 2 இதுலேயுமே கொட்டையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சப்பழத்தை இதோட புழிஞ்சு விட்டுறலாம். அந்த ஒரு கொதின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும், இந்த எலுமிச்சப்பழத்தை புழிஞ்சிடணும். ஒரு எலுமிச்சப்பழம் ஃபுல்லாக புழிஞ்சிருக்கேன். நல்லா கொதி வந்த பிறகு கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். ஒரு கொதிக்கு மேலே வர வேண்டாம், ஏன்னா கொத்தமல்லி கீரையும் சேர்த்து அரைச்சிருக்கோம், நெல்லிக்காவும் அரைச்சிருக்கோம், அதோட சத்து போயிடும். அதனால ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட வேண்டியதுதான். எண்ணெயில் வதக்கின கோவக்காய், அதோட ஃப்ரை பண்ண உப்பு மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ண நல்லா வந்து ஒரு ஃபிஷ்ஷும், அதோட சுட சுட சாதம், நம்ம வச்சுருக்க நெல்லிக்காய் ரசம், இதை ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரசத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி குடிச்சு பாருங்கள், உங்கள் தொண்டை இனிக்கிறது அவ்வளோ நல்லா தெரியும். எப்போவுமே பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டோம்னா அடுத்த விளையாட்டு தண்ணி குடிக்கிறதா தான் இருக்கும். பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்தோம்னா தான் அந்த இனிப்போட சுவை வந்து நமக்கு தெரியும். சாப்பிட்றப்ப நமக்கு துவர்ப்பு உவர்ப்பு எல்லாமே தெரிஞ்சால் கூட நம்ம சாப்பிட்ட பிறகு அந்த தண்ணி குடிக்கிற அந்த சுகம் இருக்கே, அது ரொம்ப தனிங்க. இதே மாதிரி இந்த ரசத்துலேயும் நீங்கள் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி குடிச்சு பாருங்கள், நல்ல தொண்டையில் இனிக்கிறது உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான், நம்ம சாப்பிட போகலாம்.
ரசத்துக்கு சரியான காம்பினேஷனுங்க கோவக்காய் பொரியலும் மீனும். நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.